இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனிதர் பெரிய கெர்ட்ரூட். புனிதர் மகா கெர்ட்ரூட் ஒரு ஜெர்மன் பெனடிக்டன் சபையின் அருட்கன்னியும் மறைபொருளாளரும் இறையியலாளரும் ஆவார். இவரது ஆரம்ப கால வாழ்க்கை பற்றி சிறிதளவே அறியப்படுகின்றது. ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் நாள் தூய ரோம பேரரசின் கீழுள்ள துரிங்கியாவின் எயில்ஸ்பன் என்னும் இடத்தில் பிறந்த இவர் தனது நான்கு வயதில் தூய மரியாளின் துறவு மடத்தின் பள்ளியில் சேர்ந்து கல்வி கற்றார். இத்துறவு மடம் பெனடிக்டன் அல்லது சிஸ்டர்சன் என்றும் அறியப்படுகின்றது. இவர் சிறு வயதிலேயே தமது பக்தியுள்ள பெற்றோரால் ஆலயத்திற்கு நேர்ந்தளிக்கப்பட்டார் என்று யூகிக்கப்படுகின்றது. இவரது குழந்தை பருவத்திலேயே இவரது பெற்றோர் மரித்து விட்டதாகவும் இவர் ஒரு ஆதரவற்றவராக மடாலய பள்ளியில் சேர்ந்ததையும் அறிய முடிகின்றது. ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமது பத்து வயதில் துறவற சபையில் சேர்ந்தார். பல்வேறு துறைகளில் முழுமையான கல்வி பெற்றார் என்பது அவரது எழுத்துக்களிலேயே தெளிவாகின்றது. ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தனது இருபத்தைந்தாம் வயதில் முதன் முதலாக தொடர் திருக்காட்சிகளை காண்கிறார். இவரது வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்த இவை இவரது வாழ்வின் போக்கையும் மாற்றியது. அவருடைய முன்னுரிமைகள் மத சார்பற்ற அறிவிலிருந்து விலகி வேதாகமம் மற்றும் இறையியல் பற்றிய ஆய்வுக்கு மாறின. தனிப்பட்ட ஜபம் மற்றும் தியானத்திற்கு தம்மை தீவிரமாக அர்ப்பணித்துக் கொண்ட கெர்ட்ரூட் தமது துறவற சகோதரரின் நன்மைக்காக ஆன்மீக உபதேசங்கள் எழுத ஆரம்பித்தார். பதிமூன்றாம் நூற்றாண்டின் பெரும் உள்ளுணர்வுவாதிகளில் ஒருவரானார். ஆயிரத்தி முன்னூற்றி இரண்டாம் ஆண்டு தூய ரோம பேரரசில் உள்ள எயில்ஸ்பன் செக்சோனி அருகில் உள்ள ஹெல்ப்டா என்ற இடத்தில் கெர்ட்ரூட் மரித்தார். இவர் மரித்த சரியான தேதி பற்றி தகவல்கள் இல்லை. புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கேற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.